ரஜினியின் கூலி, அதோட வியாபாரம், அதோட லேட்டஸ்ட் நியூஸ் என்ன சார்?
ரஜினி கூலியோட வியாபாரம் வந்து அவங்க வந்து அஃபிஷியலாகவே sun pictures நிறுவனம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. எந்தெந்த ஏரியாவில் யார் யார் ரிலீஸ் பண்ணுறாங்க, கர்நாடகாவில் யார் ரிலீஸு, கேரளாவில் யார் ரிலீஸு, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, ஓவர்சீஸில் யார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்ற விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாங்க. அது வேற இல்லாமல் பல முன்னணி விநியோகஸ்தர்கள், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா விநியோகஸ்தர்கள் வந்து நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ண இந்த படத்துக்கு பெரும் விலை கொடுத்து வாங்குறதுல நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனால் பட் வந்து எங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு கம்மியாயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. வேறு ஒரு நபர் தான் வந்து அந்த படத்தை வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானா உரிமையை வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட பிரிண்டட் பப்ளிசிட்டியில சேர்த்து கிட்டத்தட்ட வந்து 45லேருந்து ஒரு 50 கோடி ரூபாய் வரைக்கும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாலே வியாபாரம் ஆயிருக்கு அந்த திரைப்படம். நம்ம ஆல்ரெடி முதல் இன்டர்வியூல நம்ம சொல்லியிருந்தோம், தெளிவாக சொல்லியிருந்தோம், அந்த திரைப்படம் வந்து பெரும் விலைக்கு வந்து எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி ஓவர்சீஸ் வெளிநாட்டு உரிமை மட்டும் கிட்டத்தட்ட 91 கோடி ரூபாய்க்கு இந்த திரைப்படத்தை வாங்கியிருக்காங்க. இதுவரை தமிழ் சினிமாவிலேயே அதிகமா வந்து வெளிநாட்டு உரிமையை வாங்கிய திரைப்படம் வந்து ஜெயிலரும் 2.0. இதுதான் வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்கிய திரைப்படம் தமிழ் படங்களை பொறுத்தவரை. இது வந்து ரஜினியோட பெருமை சொல்றதுலாம் கிடையாது. ரஜினியோட பெருமையெல்லாம் எல்லாம் தாண்டி போயிட்டாரு அந்த மனுஷன். நம்ம இப்போ வந்து அவர் பெருமையை வந்து காப்பாற்றுன்ற அவசியம் கிடையாது. அந்த மனுஷன் எங்கே போய் சேர்ந்துட்டாரு. இருக்கிற வியாபார உண்மையே சொல்றோம். இன்று வரை வந்து தமிழ் சினிமா உலகத்திலேயே அதிக விலை கொடுத்து வாங்கிய திரைப்படம் வந்து இந்த கூலி திரைப்படம் தான். ஓவர்சீஸ்ல கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய்க்கு மேல இந்த திரைப்படம் வந்து வியாபாரம் ஆகியிருக்கு ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும். ஆல்ரெடி ஓடிடி வந்து இந்த திரைப்படத்தை 115 கோடிக்கோ என்னவோ வித்துட்டாங்க ஆல்ரெடி. ஸோ இந்த படம் வந்து இதுவரை வந்து 500 கோடி ரூபாய்க்கு மேல இன்று வரை பிசினஸ் ஆயிருக்கு. ப்ரீ ரிலீஸ் பிசினஸ், அதாவது படம் வெளியாகும் முன்பே தயாரிப்பாளர் கையில 500 கோடியே வந்துருச்சு. இதுதான் வந்து இப்போதைக்கு கூலியோடைய பிசினஸ்.
இப்போ வந்து பிஸ்னஸ், தமிழ்நாடுடைய பிஸ்னஸ் வந்து ஓன் ரிலீஸ் பண்ணுறாங்களா?
சார், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து அது sun pictures படம்னால மேக்சிமம் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் அந்த படத்தை வந்து வெளியிடுவாங்க தமிழகம் முழுவதும். கிட்டத்தட்ட வந்து அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா 100 கோடி ரூபாய்க்கு மேல ஷேர் வரும் அப்படின்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு மேல ஷேர் வந்துன்னா இந்த திரைப்படம் வந்து ஒரு 90-95 கோடி ரூபாய் வரை தமிழகத்துல வியாபாரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இது அவங்க வந்து ஓன் ரிலீஸ் தேட்டர் எடுத்து கொடுக்கறதுனால இது வந்து வியாபார லிஸ்ட்ல சேராது. ஆனா நம்ம வர ஷேரை வந்து நம்ம இந்த இது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தமிழகத்தை விட்டுட்டே இந்த திரைப்படத்துக்கு கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் வரை வியாபாரம் ஆயிருக்குன்னா, தமிழகத்தை சேர்த்து இப்போ இந்த தேட்டரிக்கல் ரைட்ஸும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600ல இருந்து ஒரு 700 கோடி ரூபாய் வரை வியாபாரம் ஆயிருக்கும். எதாவது நான் சொல்றது என்னன்னா, படம் வெளியாவதற்கு முன்பே இன்னும் படம் வெளியான தேட்டரிக்கல் கலெக்ஷனை வச்சு பார்க்கும்போது நான் அது வந்து எங்கேயோ போகும். அவங்க வந்து என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க, எம்ஜியில் பண்ணியிருக்காங்களா, இல்லை அவுட் ரேட்டு கொடுத்துட்டாங்களா, இல்லை டிஸ்ட்ரிபியூஷன்ல கொடுத்துருக்காங்களா, இல்லை பர்சன்டேஜ்ல கொடுத்துருக்காங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் வெளிச்சம்.
பர்சன்டேஜ்.
ஸோ அப்படி பார்க்கும்போது என்னன்னா, தமிழகத்திலிருந்து மட்டும் ஒரு 100 கோடி ரூபாய் ஷேர் வந்துச்சுன்னா 100 கோடி ரூபாய் மேலேயே வரும். பட் 100 கோடி ரூபாய் ஷேர் வந்துச்சுன்னா இப்போ அந்த திரைப்படம் ஒரு 600 கோடி ரூபாய் பிசினஸ் ஆயிருக்குன்னு எடுத்துக்க முடியும். அப்படிதான் எடுத்துக்க முடியும் இப்போதைக்கு இந்த படத்தை.
அதை தவிர சேட்டலைட்டை உரிமை அவங்க வச்சுருக்காங்க, அவங்க தான் இருக்குது.
சேட்டலைட் ரைட்ஸ் வந்து மேக்ஸிமம் சன் டிவி தான், அவங்க ஓன் படம்.
அது ஒரு 100 கோடிக்காச்சும் அது
அவங்க எப்படி பார்த்தாலும் அது வந்து அதே இப்போ வேற ஒரு தயாரிப்பில் தயாரித்து இந்த படத்தை தானே எப்படி மேக்ஸிமம் 90லேருந்து ஒரு 80 கோடி அந்த ரேஞ்சுக்கு வந்து சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்க ஓன் ப்ரொடக்ஷன்னால நிச்சயமா அவங்க சேனலில் போடுவாங்க. அதுக்குண்டான ஆட் அவங்க சம்பாதிச்சிருக்க போறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. எப்படி வந்தாலும் 90 கோடி 100 கோடி அவங்களை ஆட் வந்துட்டு போகுது. ஸோ அது ஒன்றும் ஒரு பெரிய பிஸ்னஸ், அது வந்து ஒரு பெரிய இழப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அவங்களை பொறுத்த வரைக்கும். நிச்சயமா வந்து இந்த திரைப்படம் வந்து அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு லாபகரமான படமா இப்பயே அமைஞ்சிருச்சு.
ஓகே சரி, இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கார்ல படம், அது எந்த அதோட இது எந்த அளவில் இருக்குது சார்?
சார் இப்போ ஜெயிலர் 2 வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 to 40% வந்து ஷூட்டு முடிஞ்சிருக்கு சார். இப்போ அடுத்த செட்டப் ஒர்க்கு வந்து போக போகிறாங்க. அடுத்த லொக்கேஷனுக்கு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன்னு நாங்கள். பட் எங்கே எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் எடுக்க போகிறாங்களா என்னன்றதும் தெரியல. இப்போதைக்கு அந்த திரைப்படம் 30 to 40% வந்து ஷூட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் கேரளா போனார், உங்களுக்கே தெரியும். கேரளா போனார், கர்நாடகா போனார். ஸோ அங்கங்கே ஷூட்டிங் எடுத்துட்டு தான் இருக்காங்க அந்த படத்தோட ஷூட்டிங்கு. இது வரைக்கும் ஒரு 30% ஒரு 40% வந்து ஷூட் முடிஞ்சிருக்கு இது வரைக்கும் அந்த ஜெயிலர் 2 திரைப்படம்.
அது எப்போ ரிலீஸுக்கு பிளான் பண்ணுறாங்க சார்?
அது வந்து அடுத்த வருஷம் சம்மர் தான் சார்.
அடுத்த வருஷம்தான்.
அடுத்த வருஷம் பொங்கலுக்குலாம் வர வாய்ப்பு இல்லை சார்.
பொங்கல் இதுமாரி வருமா?
ஏன்னா ஷூட் முடியறதுக்கே அவங்க பொங்கல் வரைக்கும் வந்துடும்.
மே மாதம். ஆ
ஸோ அந்த எனக்கு தெரிஞ்சு வந்து அது அடுத்த சம்மர் ஏப்ரல் 10 தமிழோட முன்னிட்டு கூட ரிலீஸ் பண்ணலாம்.
ஓ மே. ம்
இல்லை திரும்பவும் இதே மாதிரி ஆயுத பூஜையோ இல்லை ஒரு விநாயகர் சதுர்த்தியோ கூட டார்கெட் பண்ணலாம் அடுத்த வருஷம். அவங்க எப்படி வேணாலும் பண்ணலாம், அது அவங்க விருப்பம் தான் அது.
ஓகே சார். அடுத்த ரஜினிக்கு கதை கேட்டிருக்குதா சொல்கிறாங்க.
ஆமாம் சார், உண்மைதான் சார். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து 2 இயக்குனர் கூட, அதாவது வந்து தமிழ்ல படம் பண்ணாத 2 இயக்குனர் கூட அவர் கதை கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து இவங்க தொடர்ந்து வந்து நம்ம இதே மாதிரியே படம் நடிச்சிட்டு இருக்குமே, ஒரு வித்தியாசமான கதைகள் நடிச்சிட்டு பண்ணும்போது ஒரு 2-3 படத்தை போட்டு பார்த்துருக்காரு. அதுல ஒரு படம், முக்கியமான படம் வந்து 2018 டொவினோ தாமஸ் நடித்த படம், மலையாள திரைப்படம். அது மிகப்பெரிய அளவுல வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி அடைந்த திரைப்படம். நிறைய பேர் பார்க்காதவங்களாம் போயிட்டு பார்த்துங்க. 2018 ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து பெரிய ஹிட் அடிச்சுது மலையாள திரையுலகில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்படம் சூர்யா சாட்டர்டே. அதை தமிழ்ல வந்து சூர்யா சாட்டர்டேன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. தெலுங்குல வந்து இது சனிவரம் சூர்யாவரம் ஏதோ ஒரு பேர் அது.
ஆமாம்
அந்த படத்துடைய டைரக்டர் ஆத்ரியான்னு ஒருத்தர், அவருக்கிட்டையும் கதை கேட்டிருக்காரு. ஸோ இந்த 2 டைரக்டர்ல ஒரு டைரக்டர் கிட்ட கதை ஓகே ஆயிடும். அது மேக்சிமம் வந்து 100% கன்ஃபார்ம் நியூஸ் தான். ஏன்னா ஒரு ஷார்ட்டான பீரியட்ல ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து எய்ம் பண்ணியிருக்காரு. அதுக்கு உண்டான கதையை கேட்டிருக்காரு. 2 பேருக்கிட்டையும் கதை பிடிச்சிருக்கு. ஆனால் யார் கூட படம் பண்ண போறான்றது மேக்சிமம் வந்து அநேகமாக ரஜினிகாந்தோட பிறந்தநாள் அன்று கூட அடுத்த பட வாய்ப்பு வரத்துக்கு, அதாவது வந்து அறிவிப்பு வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஜெயிலர் 2 முடிச்ச பிறகு ஒன்று இந்த 2018 டைரக்டரா இல்லை சூர்யா சாட்டர்டே டைரக்டரான்றது மட்டும் இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. பட் கண்டிப்பாக இந்த பர்த்டேக்கு வந்து அஃபிஷியலாக இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
சரி சார், இது யார் தயாரிப்பாளராக இருக்கலாம் சார்?
தயாரிக்கிறது வந்து மேக்ஸிமம் லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ஒரு பேச்சு அடிப்படுது.
ம்.
இன்னொரு பேச்சு வந்து ஏதோ புது ப்ரொடியூசர்னு ஒன்று அடிப்படுது. அது யாரை வச்சு பண்ண போறாங்கன்றது இன்னும் கிளீனா தெரியல. பட் என்ன இருந்தாலும் வந்து இந்த ரெண்டு டேரக்டர் கூட தான் அவர் படம் பண்ண போறாரு.
சார், கூலி படத்தில் ரஜினி உண்மையான வில்லன் நாகார்ஜுனவா அமீர் கானா?
இல்லை சார், அமீர் கான் வந்து ஒரு சின்ன கேமியோ தான் பண்றாரு. அவர் வந்து ஒரு 5 நிமிஷம் வர மாதிரி தான் ஒரு கேமியோ ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால அமீர் கான் வில்லன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. ஒரு ரோலக்ஸ் மாதிரி ஒரு கேரக்டர்ல வேணா அமீர் கான் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எப்படி விக்ரம் படத்துல வந்து கிளைமேக்ஸ்ல வந்து சூர்யா அவர்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷம் வந்து போனார்ல, ஒரு ரோலக்ஸ்ன்ற ஒரு கேரக்டர், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அமீர் கான் கேரக்டர் கூலி படத்துல. அதே மாதிரி வந்து இந்த படத்தை வில்லன் யாருன்னா நாகார்ஜுனா தான் வில்லனா வந்து பண்ணியிருக்காங்க. பட் என்னன்னா அது வந்து முழு நீள வில்லனா இல்லாம ஒரு வித்தியாசமான ஒரு வில்லன் ரோல கதாபாத்திரத்தை ரெடி பண்ணியிருக்கிறதா ஒரு செய்தி இது. ஏன்னா வந்து ஆந்திரா மக்களையும் கவரணும், அதே மாதிரி இல்லாமல் அவரும் வந்து ஒரு மாசான ஒரு ஹீரோ, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரும் கொடிக்கட்டி பிறந்த ஒரு ஹீரோ நாகார்ஜுனா. ஸோ அதனால வந்து அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு வித்தியாசமான ஒரு வில்லன் ரோலா அவர் பிளே பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நேரடி வில்லன்றது வந்து நம்ம உடனே சொல்லிட முடியாது. படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. நாகார்ஜுனா தான் இப்போதைக்கு இந்த பொறுத்த வரைக்கும் வில்லன் படத்துல வந்து வில்லனே அவர் தான். அது மட்டும் தான் உறுதியா சொல்ல முடியும்.
ஜூனியர் என்டிஆர் நடிக்கிறதா இருந்தது, ஏன் சார் அது கடைசி நேரத்தில்?
இல்ல, ஜூனியர் என்டிஆர் வந்து கால் ஷீட் டைமிங் இல்ல சார். உண்மையே சொல்ல போனா அவர் ரஜினி படம் தான் வராம விட்டுருவார் அவரு.
ஓ
நீங்க யோசிச்சு பாருங்க, ரஜினி படம் ஏங்க நான் அமீர் கானே வந்து நடிக்கிறாரு, ஜூனியர் என்டிஆர் வந்து நடிக்க மாட்டாரா?
ஆ ஆ ஆ ஆ
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு வந்து டைமிங் இல்லை. ஏன்னா அவர் வந்து வார் 2ல ஆல்ரெடி இருக்காரு, அவரு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் டைமிங் வந்து கிடைக்காது, வாய்ப்பு இல்லை. அது நம்ம கால் ஷீட் கொடுக்கறதுக்கோ வந்து முடியாது. ஏன்னா பல படங்கள் வந்து நம்ம நடிகர்கள் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஐயோ அந்த சீன்லாம் நான் நடிக்காம போயிட்டேனே, வேஸ்ட் பண்ணிட்டேனே, ரஜினி சார் படம் இது மாதிரிலாம் வந்து எவ்வளோ பேர் ரஜினி சார் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காமலாம் போயிருக்கு. வாய்ப்பு கிடைச்சும் வந்து நடிக்க முடியாத சுச்சுவேஷன்லாம் தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் ஜூனியர் என்டிஆருக்கும் நடந்திருக்கு. இதுதான் உண்மை.
சரி சார், அதே மாதிரி ரஜினியுடைய பொண்ணுக்கு படம் பண்ணுறதா பேச்சு அடிப்படுது,
இல்லை சார், நிச்சயமா அதுக்கு வாய்ப்பு இல்லை சார். அவங்க அதாவது வந்து ரஜினிகாந்த் வந்து சில ஆத்ம திருப்திக்காக சில படங்கள் பண்ணுவார்.
வாய்ப்பு இல்லை.
எப்பவுமே சும்மா வந்து நம்ம இதே பண்ணணுன்ற அவசியம் இல்லை கிடையாது. ஒரு நடிகர் வந்து இந்த படம் தான் பண்ணணும், கமிஷன் தான் பண்ணணும், இட்டை கொடுக்கணும், கண்டினியூவா இட்டை கொடுத்துடணும், கண்டினியூவா நம்ம தான் டாப் நிரூபிச்சுட்டே இருக்கணுன்றலாம் அவசியம் கிடையாது. அவர் வந்து ஆத்ம திருப்திக்காக சில படங்கள் பண்ணுவார். அந்த சில படங்களை தான் வந்து பாபாவா இருக்கட்டும், ஒரு ராகவேந்திரா இருக்கட்டும், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து ஒரு அவரோட ஆத்ம திருப்திக்காக பண்ண படங்கள். அந்த மாதிரி லிஸ்ட்ல தான் வந்து அவரோட மகளுக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்தாரு சமீபத்துல அந்த வந்த திரைப்படங்கள் கூட.
ஓகே
அதனால வந்து கண்டிப்பா வந்து அவருக்கு பெண்ணுக்கு வந்து திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு கேள்விக்குறி தான். இப்போதைக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பண்றதுக்கு சாத்தியக்கூறுகள் எதுவுமே இல்லை இப்போதைக்கு.
ஓகே சார், நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.